குருவே சரணம். சாப்பிட்ற சாப்பாட்டில், குடிக்கிற தண்ணியில், சுவாசிக்கிற காற்றுல என் உடம்பை இயங்குறதுக்கு தேவையான எனர்ஜி எனக்கு சப்ளை ஆகலை. எப்பொழுதும் சோர்வாக இருக்குது, உடம்புல சத்துங்கிறதே இல்லை, ரத்த சோகை மாதிரி உடம்பு எப்பவும் அனிமிக்காவே இருக்குது. இப்போ நான் சுறுசுறுப்பாக இருக்கணும், எலும்புகள்லாம் நல்லா ஸ்ட்ராங் ஆகணும், நல்ல துரு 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 துருன்னு இருக்கணும், உடம்புல வலியோ சோம்பேறித்தனமோ இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சபையில் ஒரு அற்புதமான தயாரிப்பு ஆகச்சிறந்த வைத்தியர் பெருமக்களால் மூலிகை குடிநீர் அப்படின்னு இதுக்கு பேர். ஒரு 3 வகையான மூலிகையில் சரியான பாடம் செய்து தயார் செய்யப்பட்ட ஒரு குடிநீர். காலையில் எம்டி ஸ்டொமக்கில் இதை சாப்பிட்டீங்கன்னா ஒரு நாள் முழுக்க சுறுசுறுப்பாக இருக்கும். இதை தொடர்ந்து 3 மாதமோ 4 மாதமோ சாப்பிட்டா உடம்பே நல்ல ஜம்முன்னு இருக்கும். சர்க்கரையினுடைய அளவை வந்து இது அழகாக கட்டுக்குள்ளே வச்சுருக்கோம். கைகால் எரிச்சல் இருந்தால் சரி பண்ணும், உடம்ப சுறுசுறுன்னு வச்சுருக்கோம். நரம்புகளும் எலும்புகளும் நல்ல பலம் மிக்கதாக இருக்கும். குறிப்பாக மூளை நல்ல எப்பயுமே சுறுசுறுப்பாக இருக்கும். இது 1/2 லிட்டர் கொண்ட இந்த பாட்டிலோட விலை வெறும் 500 ரூபாய் தான். இது யார் வேணாலும் சாப்பிடலாம், குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும். அதுவும் குறிப்பாக சர்க்கரை நோய் பாதிப்புள்ளவங்களுக்கு இது ஒரு அருமருந்துன்னு கூட சொல்லலாம். நீங்கள் நல்ல டெஸ்ட் பண்ணியே கூட பார்க்கலாம், அப்படி வேலை செய்யக்கூடியது. உங்களுக்கு தேவை இருந்தால் நம்ம சபையை கான்டாக்ட் பண்ணுங்கள். குருவே சரணம்.